இரத்த ஓட்டப் பிரச்சனை (Poor Blood Circulation) காரணங்கள்: உயர் இரத்த அழுத்தம் (Hypertension), குறைவான இரத்த அழுத்தம் (Hypotension), இரத்தக் கட்டி (Blood Clot), நீரிழிவு (Diabetes), கொழுப்பு அடைப்பு (Cholesterol buildup - Atherosclerosis), அதிகமான உட்கார்ந்து இருப்பது (Sedentary Lifestyle), புகையிலை மற்றும் மதுபானம். அறிகுறிகள்: கை, கால் உறைபோல் உணர்வு, தசை வலி மற்றும் கைகள், கால்களில் சொருண்ட உணர்வு, விரல்களில் நீல நிற மாற்றம் (Raynaud's சிந்தனை காயங்கள் மெதுவாக ஆறுதல், மன அழுத்தம், உடல் சோர்வு, தலை சுற்றல், அதிகமாக களைப்பு, விரைவான இதயத்துடிப்பு (பால்பிடேஷன்ஸ்). இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும் உணவுகள்: ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலம் நிறைந்த உணவுகள் மீன், சால்மன், சார்டின், அவோக்காடோ, வால்நட். இரும்புச் சத்து நிறைந்த உணவுகள் கருப்பு உளுந்து, கீரை, முட்டை, மாதுளை. மசாலா பொருட்கள் இஞ்சி, பூண்டு, மிளகு, காய்ந்த மிளகாய், பச்சை தேநீர், காப்சிகம் கேப்சிகம். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவும் நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் தர்பூசணி, நார்ச்சத்து நிறைந்த பழங்கள். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதற்கான நடைமுறைகள்: உடற்பயிற்சி தினமும் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி, யோகா, கால் கொள்வது இரத்த ஓட்டம் சீராக ஏற்படுத்தும் ஓட்டக் குறைபாடு தவிர்க்கலாம். புகைப்பிடிப்பதை நிறுத்துதல் இரத்த நாளங்களை அடைக்காமல் பாதுகாக்கும். இரத்த ஓட்டப் பிரச்சனை கடுமையாக இருந்தால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். மிக்க நன்றி. வணக்கம்.